தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் சூர்யா. படத்திற்கு படம் தன்னுடைய கதாபாத்திரங்களை மாற்றி அமைத்து தன்னை வருத்தி ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் செய்து வருகிறார். நடிப்பு அரக்கன் பட்டியலில் கமலஹாசனுக்கு அடுத்து தமிழ் சினிமாவில் ஒரு பெயரை சொல்ல வேண்டுமென்றால் அதில் சூர்யாவின் பெயர் கண்டிப்பாக இடம்பெறும். என்னதான் முன்னணி நடிகராக இருந்தாலும் தனக்கென வெற்றியை கைப்பற்ற சில வருடங்களாக தடுமாறி வருகிறார். 2 ஆண்டுகளாக அயராது உழைத்த கங்குவா திரைப்படம் ஒரு வாரத்திலேயே திரையரங்குகளிலிருந்து தூக்கப்பட்டது. இப்படி தன்னை வருத்தி கஷ்டப்பட்டு உழைத்து நடித்தாலும் தனக்கென வெற்றி என்பது சூர்யாவிற்கு எட்டாக்கனியாகவே இருக்கிறது. இந்த நிலையில் இவரின் சொந்த தயாரிப்பில் கடைசியாக வெளிவந்த ரெட்ரோ திரைப்படம் முந்தைய படங்களுடன் ஒப்பிடுகையில் சாதாரண வெற்றியை பதிவு செய்திருந்தது. சூர்யா அடுத்ததாக ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நடித்துள்ள கருப்பு திரைப்படம் ரசிகர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இதன் ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை பெற்றது. இந்த முறை சூர்யா மற்றும் அவரது ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது என சினிமா விமர்சனம் செய்பவர்கள் தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, சூர்யாவிடம் மற்றொரு நல்ல குணம் என்னவென்றால் மற்ற ஹீரோக்களைப் போல் பணத்திற்காக நடித்தோம் சென்றோம் என்று இல்லாமல் தான் சம்பாதித்த பணத்தின் மூலம் கிராமங்களில் வாழ்கின்ற ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வியை வழங்கி வருகிறார். தனது agaram அறக்கட்டளையின் மூலம் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் எடுத்து மேற்படிப்பிற்கு வசதி இல்லாத மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் கனவை பூர்த்தி செய்து வருகிறார். கடந்த 10 வருடங்களாக சூர்யா, karthi மற்றும் jothika என தனது குடும்பத்தாருடன் இந்த பணியை தொடர்ந்து செய்து வருகிறார். இதுவரை 4000 மாணவர்கள் சூர்யாவால் பயனடைந்துள்ளனர். அதிலிருந்து உருவான டாக்டர் மற்றும் இன்ஜினியர்களால் பல குடும்பங்களின் பொருளாதார நிலை மாறியுள்ளது. இன்றைக்கு அந்த மாணவர்களும் தாங்கள் பங்கிற்கு தங்களால் முடிந்த சிறு தொகையை agaram அறக்கட்டளைக்கு வழங்கி வருகிறார்கள். இதன் மூலம் இன்னும் பல மாணவர்களின் வாழ்க்கையை அந்த பணம் மாற்றும். இந்த நிலையில் பேட்டி ஒன்றில் பேசிய சூர்யா, நாங்கள் இதுவரை 250க்கும் மேற்பட்ட திருமணங்களை நிறுத்தி வைத்திருக்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது கிராமப்புறங்களில் 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் அவர்களுக்கு திருமணம் முடித்து வைத்து விடுவார்கள். ஆனால் அந்த பிள்ளைங்க படிக்கிற ஆசையில் இருப்பாங்க. அவங்கள படிக்க வைக்க திரும்ப கூட்டிட்டு வர நிறைய போலீஸ் ஸ்டேஷன் சென்றிருக்கிறோம். அது மாதிரி இதுவரை சுமார் 250 திருமணங்களை தடுத்து நிறுத்தியிருப்போம் என்று கூறியுள்ளார். ஒரு நடிகராக சும்மா நடித்தோம், காசு வாங்கினோம், சென்றோம் என்று கடமைக்கு இல்லாமல் சமூக அக்கறையுடன் இந்த சமூகத்திற்கு பல நன்மைகளை செய்து வரும் சூர்யாவிற்கு மக்கள் மத்தியில் பாராட்டு கிடைக்கப்பெற்று வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நன்மை செய்யும் மனுஷனுக்கு அடுத்தடுத்த படங்கள் ஹிட் படங்களாக அமைய வேண்டும் என்பது ரசிகர்களின் ஆசையாக இருக்கிறது.